ॐ गं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा।
ஓகே.
ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये।
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இந்த அம்மா ரெடி ஆகிட்டாங்க பாருங்களேன். டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. வராரு வராரு வராரு.
சாம்பிராணி போடுறதுக்காக நெருப்பு.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் டூ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்ட் டூ.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து குளிக்க போகிறோம்.
மருதாணிலாம் வச்சுட்டேன். மார்னிங் ஆயிடுச்சு. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு பிள்ளையார் மட்டும் தான் இன்னும் நாங்கள் வாங்கலை, மற்ற எல்லாமே வேலை ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து தானே எல்லாமே செய்யணும், சாமிக்கு செய்கிறது எல்லாமே. ஸோ வந்து குளிச்சுட்டு வந்து நம்ம எல்லாமே சுத்த பத்தமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹீ தண்ணி வச்சு வச்சுருக்கேன், ஹீட்டர் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன.
ஓகேவா?
நீயும் போய் குளிச்சுட்டு வந்துரு, ஓகேவா?
ஓகே, பாய்.
பாய்லாம் இல்லை, என் வீடியோவில் மட்டும் வந்து வந்து பாய் பாய் இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணுறேன்.
ஓகே, வரோம். சாரி மறந்துட்டேன். ஸோ வந்து இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோம், எப்படிலாம் நான் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணணும், இன்னும் வேலை நிறையா இருக்கும்.
ஆமாம், ஃபுல் வீடியோ பாருங்கள். டெக்கரேஷன் பிள்ளையார் எங்கே வைக்கிறோன்றத ஃபஸ்ட்டு பாருங்க, ஓகேவா?
ஓகே, பாய்.
பாய் பாய்ன்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குளிச்சுட்டுலாம் வந்தாச்சு. பருப்பு கடைஞ்சிட்டு இருக்கேன்.
டைட்டாக புளிப்பாங்க, அங்கே பார்க்காதப்பா.
இன்னைக்கு என்னென்ன செய்ய போகிறோம்? சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்பளம், விதவிதமாக சமைக்க போகிறோம்.
விடு,
கண்டிப்பாக பாருங்கள்.
எங்கே
ஓகேவா? எப்படி இருக்க போகுதுன்னு
பார்த்து மேலேனா கை வச்சுப்பேன்.
பார்த்தீங்கன்னா சாரீ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கட்டட்டும், பார்ப்போம். சீக்கிரம் கட்டிட்டு வா, இன்னும் வேலை இருக்குது. ஓகே, நம்ம எல்லாம் இப்போது அரிஞ்சு வச்சுக்கலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகேவா? தண்ணி எரியுதுப்பா சாமி. உருளைக்கிழங்கு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம வந்து சாம்பாருக்கு எல்லாம் பண்ணிடலாம், காயெல்லாம் அரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிய போகிறேன். வெளியிலலாம் இன்னும் வேலை இருக்குது, டெக்கரேஷன் வேலை. ஓகேயா? இன்னும் பிள்ளையாரே வாங்க போகல, நான் வாங்கணும். இல்லை டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேவா?
கொம்பனை போற்றிடுவோம்.
இதான் என்னோட காஸ்டியூம். நல்லா இருக்கா சொல்லுங்க.
ரெண்டு வெத்தில போதுமாடி?
ஆ போதும். அப்பளம் அப்பளம் பொரிச்சுக்கலாம்.
ஒரு கரம் அழுப்படை, ஒரு கரம் கமண்டலம், அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
வெளியில தான் வந்து பிள்ளையார் வைக்கலாம்னு ஒரு பிளான்ல இருக்கேன். ஸோ போன வருஷமே நம்ம உள்ளே வச்சதுனால கொஞ்சம் வந்து இடம் இல்லாமல் இடைஞ்சலாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீயாக நம்ம இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த இடம் சூஸ் பண்ணியிருக்கேன். சோபா செட்லாம் நவுத்திட்டேன். ஸோ இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. ஓகேவா? ஓகே, பார்ப்போம் லாஸ்ட்டாக எப்படி இருக்கு.
ஓகே, அடுத்து அடுத்து என்ன செய்யணும்னா உருளைக்கிழங்கு தென் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம். ஸோ அதை கட் பண்ணணும், பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டோடனே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ஓகேவா? மசாலாலாம் ஆட் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி.
அதுக்கப்புறம் வந்து சாம்பார் எல்லாம் ரெடி. நம்ம வந்து படைச்சிட்டு கும்பிட வேண்டியதான். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? சாம்பார் வந்து கொதிக்கணும்ல, அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம ஹேர் ஸ்டைல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு பூலாம் வச்சுட்டு வளையெல்லாம் போட்டுட்டு நம்ம, ஏன்னா சாம்பார் தான் ஃபைனல். எல்லாமே செஞ்சிருச்சு. அப்பளம் பொரிச்சாச்சு, உருளைக்கிழங்கு செஞ்சாச்சு, சுண்டல் செஞ்சாச்சு, கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. ஃபைனலாக நம்ம எல்லாமே பார்க்கலாம். சக்கரை பொங்கல் எல்லாமே இருக்குது, அப்புறம் நம்ம பார்க்கலாம், ஓகேவா? என்ன குட்டி? ஓகே
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இன்னும் மீதி வேலை இருக்குது கைஸ். இந்த அம்மா ரெடி ஆகிட்டாங்க பாருங்களேன். என்னோட டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கஷ்டப்பட்டு செஞ்சேன். ஓரளவு ஓரளவுக்கு இன்னும் நிறையா இருக்குது வேலை, வந்து தான் செய்யணும். பிள்ளையார் இன்னும் எடுத்துகிட்டு வரல, டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். காஸ்டியூம்லாம் நல்லா இருக்கா ரெண்டு பேருதும் மறக்காமல் சொல்லிடுங்க.
நானும் கிளம்பிட்டேன். சரி, நல்லா இருக்கா? ஓகே, போயிட்டு வந்து பார்க்கலாம். பிள்ளையார் வாங்க போகிறோம்.
கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை.
நம்ம பிள்ளையார் தான் பார்த்தீங்கன்னா மடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆ வாங்கியாச்சு. வராரு வராரு வராரு. இதில் வச்சிடலாமா?
ஆ இங்கே பார்த்தீங்களா டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதில் வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ண வேணாம், கோலெல்லாம் போட்டுட்டு.
இன்னும் டெக்கரேஷன்லாம் இருக்கு. ஓகேவா?
ஆமாம், கோலெல்லாம் போட்டுட்டு ஓப்பன் பண்ணலாம். கலர் கோலம்,
எப்படி இருப்பாருன்றதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகேவா? பிள்ளையார் வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள்.
நல்லா இருக்குல்ல?
ஆமாம்,
இன்னும் டெக்கரேஷன் பண்ணல, நான் வந்து இன்னும் பண்ணணும்.
எங்கள் ஹீரோ எப்படி இருக்கான் பாருங்க. ஸ்லிப்பர்லாம் எடுத்து அங்கங்கே வைங்க. ஓகே, ஓகேவா? டெக்கரேஷன் பண்ணும்போது காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைட்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. மாட்டட்டும். பிள்ளையார் ஓப்பன் பண்ணோடனே பாருங்க.
அது இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்.
நீ தரவா இந்த டேபிள்?
எப்பா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பிள்ளையார் போட்டிருக்கேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டேன் இதுவே.
கலர் பூ போடு.
ஓகேவா? எனக்கு இவ்வளோதான் தெரியும், அதனால போட்டிருக்கேன். யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம்.
கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கண
ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வாழை இலை போட்டாங்க,
வாழை இலை இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஓகேவா?
பார்ப்போமா? கீழே பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. நம்ம டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
பிள்ளையார்
ஸோ பார்த்தீங்களா, பிள்ளையாரை ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம் எப்படி இருக்காருன்னு.
பிள்ளையார் ஓப்பன் பண்ணிடலாமா?
ஓகே,
இவர் தான் எங்கள் பிள்ளையார். கீழே கோலம் போட்ட மாதிரியே இருக்காரு தானே,
ம் எடுத்து தூக்கு, இதெல்லாம் எடுத்துடலாம்.
அழகா இருக்காங்க.
பேப்பர்லாம் இந்த பேப்பர் மேலே வைக்கலாமா?
ஆஹா,
வேணால, சரி தூக்கு. ஓகே
இவருக்கு வந்து
போட்டு.
இவருக்கு வந்து நம்ம
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்க
ஓகே, படையெல்லாம் போட்டாச்சு, படையல் போட்டாச்சு.
சக்கரை பொங்கல் அதெல்லாம் எடுத்துட்டே வரல. எங்க இருக்கு சக்கரை பொங்கல்?
வை
ஓகேவா? அவருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை வச்சிடறோம். அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் கொஞ்சம் வைக்கலாமா?
போ, கொஞ்சம் இங்கே வச்சிரு, ஸ்பூன் எடுத்துக்கோ. ஓகே, போதும், விட்டுரு,
சக்கரை பொங்கல்.
போதும்.
ம் ஓகே, சக்கரை பொங்கல் கொழுக்கட்டை வச்சாச்சு.
ஓ, அழகாக இருக்காரு பார்க்கவே, செம்மையாக இருக்கு. நைட்லலாம் இன்னும் லைட்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். விதவிதமாக சாப்பாடு.
ஓகேவா? பிள்ளையார் எப்படி இருக்காரு பாத்தீங்களா? அழகா இருக்காருல்ல? எனக்கு ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வாட்டி ப்ராப்பரா எல்லாமே செஞ்சு எல்லாம் பண்ணிருக்கோம். அழகா இருக்காரு. சாமி கும்பிட்டுறலாம்.
நம்ம வந்து சாம்பிராணி போடுறதுக்காக எடுத்திருக்கோம், பார்க்கலாம்.
ॐ घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं घं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा। ह्रीं।
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
விக்னங்கள் தீர்த்திடும் விக்னேஸ்வரனை விடலை காயிட்டு போற்றிடுவோம்.
விக்னங்கள் தீர்த்திடும் விக்னேஸ்வரனை விடலை காயிட்டு போற்றிடுவோம்.
தொட்டது துலங்கிட தோப்பு கரணமிட்டு காப்பு கவசம் சொல்லி வாழ்த்திடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
சாமிலாம் கும்பிட்டாச்சு.
ஓகே, ஃபைனலாக நல்லா.
ஸோ எப்படி இருக்கு? ஏதாவது குறை இருந்தால் மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு வந்து மங்களகரமாக இருந்த மாதிரி இருந்ததுல வெளியே வச்சிருக்கோம்.
ஏதாவது இதில் மீ ஆமாம், இந்த வருஷம் நாங்கள் வெளில வச்சுருக்கோம், உள்ளே தான் வச்சுருக்கோம். உள்ளே இடம் கொஞ்சம் ப்ராப்ளத்தினால வெளில வச்சுருக்கோம். எப்படி இருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
அதே மாதிரி பிள்ளையார் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் கரைக்க போகிறோம்.
ஆமாம்,
ஸோ அது வரைக்குமே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. டெய்லி வந்து டே ரொட்டீன் மாதிரி vlogs எல்லாம் வரும்.
என்னென்ன செய்வோம், தினமும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்வோம்.
டெய்லி தினமும்னா இந்த சண்டே வரைக்கும் கரைக்கிற வரைக்கும் நம்ம வந்து vlog கண்டினியூஸாக வரும். ஸோ அந்த vlogs எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி நான் ஒரு ஒரு சமையல் செய்ய போகிறேன். என்ன குட்டி, அதுதான் மெயினே பிள்ளையாருக்கு.
ஆமாம்,
ஸோ வந்து டெய்லி நான் ஒன்று ஒன்று செய்வேன். ஸோ வந்து அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் இந்த வீடியோவில் வந்து மெயின். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குக்கிங் வீடியோ. ஸோ வந்து இந்த வீடியோவில் அதெல்லாம் பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில். ஓகே
ஓகேவா? லைட் இன்னும் கொஞ்சம் லைட் செட்லாம் போட்டோன்னே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார்.
போட்டு அதுக்கப்புறமும் காட்டுவோம்.
ஸோ இப்போ லைட் செட்லாம் இல்லை, பகல்னால லைட் நைட்டுக்கு பார்க்கலாம். இப்போ நாங்கள் பசிக்குது, சாப்பிட போகலாமா?
நைட்டில் பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு வரோம். ஓகேவா? சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து டேஸ்ட்டு கூட பண்ணாமல் சமைச்சிருக்கேன்.
ஆமாம், எதுவுமே உப்பு எதுவுமே பார்க்கல.
ஆ
ஏன்னா நாங்கள் பட்னியாக வேற இருக்கோம், எதுவுமே சாப்பிடல, அதனாலேயே.
காலிலேருந்தே டைம் ரெண்டு இருக்கும், ரெண்டரை இருக்கும்.
ஓகே, பார்க்கலாமா?
ஓகே, ஆ ஓகே.
அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
இலை வந்து இல்லை, ஒன்று தான் சாமிக்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் அந்த இலை வாங்கிட்டோம். ஸோ வந்து அதனால் இதுலேயே சாப்பிட்டுக்கலாமே தான்.
தூக்கிக்கோ.
வச்சிருங்க, நாங்களே ஊற்றிக்கிறோம்னா
அங்கே இருக்குது ஆல்ரெடி பொடி. போதும்,
போதும். ஐயோயோ.
கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும்.
ம் உருளைக்கிழங்கு பொரியல்.
ஓகே,
ஓகே, சாம்பாரும் சூப்பராக செஞ்சுருக்கேன், நெய்யில் ஊற்றி.
இவரு பரிமாறாரு, இவர் யாருக்கு பரிமாற?
ம்
குழம்பு. ஆ ஓகே.
ம் சுண்டலை தனியாக சாப்பிட்டுக்கலாமா?
எங்கே
சுண்டல் பண்ணுவோம்.
ஸ்பூன் உருளைக்கிழங்கு வச்சனே,
அதான் எங்கே காணுமே.
அப்புறம் சக்கரை பொங்கல் வச்சேன். சக்கரை பொங்கல்துலேயே இருக்கும் போல. அப்புறம் கொஞ்சம் நான் சாப்பிட மாட்டேன்.
அவ்வளோ சாப்பிடாம ஆ போதும்,
ஆ போதும்.
வச்சிரு. அப்பளம் அப்பளம் எல்லாம் மூடி வச்சிருங்க.
அப்பளம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் வந்து சுண்டல், சாப்பாடு, அப்பளம் இருக்கு. அப்பளம் வந்து கவர்ல இருக்கு.
ஓகே, நம்ம சாப்பிட்ருவோமா?
ஓகேவா? ரொம்ப பசி எனக்கு, அதனால நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
Okay start.
எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லு.
ஓகே, நான் சொல்கிறேன்.
உப்பு இல்லைன்னா எதுவும் சொல்லாது.
உப்பே இல்லை,
இல்லை தானே? உப்பே இருக்காது. ஏன்னா வந்து நான் ஒரு வாட்டி தான் போட்டேன்.
ஏன்னா உப்பு பார்த்து செய்யக்கூடாதுல்ல, அதனால தான் உப்பே இல்லாமல் வச்சுருக்கோம். பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடணும்.
எதுலையுமே எனக்கு தெரியாது.
எதுலேயுமே ஆனால் உப்பு இல்லை.
கம்மியாக இருக்கா?
ம் உப்பு டப்பா தான் எடுத்துக்கணும். டேஸ்ட்டு பார்க்கக்கூடாது, அதனால தான்.
இல்லைன்னா கறிக்கும்ல, நிறையா போட்டாலும்
ஓகேவா? ஸோ ஆனால் குழம்புலாம் டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா தான் வச்சுருக்கா. உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்குது,
கம்மியாக இருக்கு. உங்கள் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
மற்றபடி நல்லா இருக்கு.
நைட்லாம் பார்க்கலாம்.
ம் இன்னும் நைட் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுறன்றதை பார்ப்பீங்க.
இன்னும் அப்பளம்.
ஓகேவா?
ம்
ஓகே, சாப்பிட்டு வந்துடலாமா?
ம்
பசங்க எல்லாம் சேர்ந்து சும்மா பிள்ளையாருக்காக அடிக்கிறானுங்க. அட்றா வேகமா நல்லா, சும்மா சின்ன பிள்ளைங்க. ஓகே, இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து நைட் ஆயிருச்சு. நைட் வந்து டைம் ஒன்று. ஸோ இப்போ தான் வந்து எடிட் பண்ணி ஒரு ரீல்ஸ் போட்டேன். என்ன
ஸோ ஓகே, எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் தான் வந்து பார்த்து சொல்லணும். வச்சிருக்கோம், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிள்ளையார் வச்சு இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு இருப்பார். ஸோ ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக நாங்கள் என்ன
ஒரு வாரத்துக்கு வந்து ஏன் அந்த ஒரு வாரம்னா நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, போன வருஷமா அப்படி இந்த மாதிரி தான் வச்சுமே. ஸோ நம்மளே போய் கரைச்சிட்டு இருந்தோம்ல, இந்த வாட்டியும் நம்மளே போய் கரைச்சிட்டு வர மாதிரி தான்.
ம்
ஸோ வந்து நாங்கள் வந்து டெய்லி எழுந்து நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு விளக்கேற்றிட்டு விநாயகருக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு வாரம் இல்லை, வர சண்டே வரைக்கும் இருப்பார்.
சண்டே
ஓகேவா?
கரெக்டு தான்.
ஆமாம், சண்டே வரைக்கும் இருப்பார். அது வரைக்கும் நம்ம ஏதாச்சும் ஒன்று ஒன்று செய்ய போகிறோம். ஸோ வந்து எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி வந்து டே ரொட்டீனாக வரப்போகுது எங்கள் பிள்ளையாருது இப்போது விநாயகர் தூக்கிட்டு போகிற வரைக்கும். ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணாமல் அதை எல்லாமே பாருங்கள். டெய்லி என்னென்ன செய்கிறோம். நாளைக்கே நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு தெரியல இது எப்படி இருக்கும் என்ன.
ம் ஓகே, பார்ப்போமா?
கண்டிப்பாக ஓகேவா? நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு வந்து கொழுக்கட்டை vlog அப்படி வருமா இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் போடுவேனான்னு தெரியல. ஸோ வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவருக்கு என்னென்ன செய்கிறோம், என்னென்ன படைக்கிறோம் அப்படின்றத டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். கண்டிப்பாக பார்த்து
எங்கள் பிள்ளையார் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அழகாக இருந்தாரா என்னன்னு.
ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டெக்கரேஷன் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோம் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So bye.
Tata, bye bye.